இந்த காக்கி சட்டை வந்து வரப்பாக போட்டுக்குன்னா இவங்க கடவுள்னு நினச்சிட்றாங்க.
ஜென்மத்துக்கு அவங்க உள்ளவே இருக்கணும், ஆயுள் தண்டனை கொடுக்கணும். அது என் கருத்து.
சீமான் வந்தால் குற்றங்கள் குறையுன்றீங்க.
சீமானண்ணன் வந்தால் தான் குற்றங்கள் குறையும்.
அவங்களுக்கு தண்டனை கொடுத்து என்ன மாதிரி தண்டனை சரியாக இருக்கும்?
ஆள் தான் கூட சொல்லுங்கள்.
நாம் தமிழர் ஆட்சி வந்து என்ன மாதிரி தண்டனை கொடுப்பீங்க? இதே குற்றம் நாம் தமிழர் ஆட்சியில் நடக்குது, அப்போ என்ன மாதிரி தண்டனை கொடுப்பீங்க?
ஒரே வாரத்தில் உண்மை நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை தான் நிச்சயம். எது? மரண தண்டனை தான் நிச்சயம்.
வணக்கம் நண்பா. திருப்புவனத்தில் நிக்கிதான்றவங்க காவல்துறை ஏவி விட்டு அஜித்குமார்ன்றவர் அடித்து கொண்டு இருக்காங்க. இன்னும் அந்த வழக்குக்கு எஃப்ஐஆரும் போடல, எதுவும் போடல, வாய்மொழியை தான் சொல்லியிருக்காங்க. அதிக ஒரு நபர் அடித்து கொண்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன பாருங்க? அவங்களுக்கு தண்டனை தரணும்னா என்ன மாதிரி தண்டனை தரலாம்? மக்கள் உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கள்.
தண்டனைன்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து அவனை வேலையை விட்டு தூக்கி அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே எந்த இதுவும் இல்லாமல் அவனுக்கு மட்டும் பாதிக்கிற மாதிரி அதே தண்டனை அவனை அடித்து சாகிற மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கணும்.
இந்த இந்த அரசு எப்படி இருக்குது? இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அரசெல்லாம் நல்லா தான் சார் இருக்குது. ஆட்சி ஆள்றவங்க தான் ரொம்ப கீழே, அது கீழே இருக்கிறவங்க தான் ரொம்ப மோசமாக பிஹேவ் பண்ணுறாங்க. யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, யாரையுமே மதிக்க மாட்டேங்கிறாங்க.
தொடர் குற்றங்கள் இது மாதிரி நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
நடந்து தான் இருக்கே, எல்லாம் பார்த்துன்னு தானே இருக்கிறோம்.
அதுக்கே எஃப்ஐஆர் போடல, எதுவும் போடல, அஞ்சு போலீஸ்காரங்க ஒரு சாமானியனை அடித்து கொண்டுட்டாங்கன்னு சித்திரவதை பண்ணி கொண்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை எந்த மாதிரி தண்டனை கொடுத்தா சரியாக இருக்கும்? உங்கள் கருத்தில் எப்படி பார்க்குறீங்க?
நான் அவங்களுக்கு தக்க தண்டனை கொடுக்கணும். அவங்களுக்கு என்ன சொல்கிறது, யாரும் அந்த மாதிரி செய்யக்கூடாது. அந்த மாதிரி செய்யுங்கோ. நான் இது பண்ணுறேன்.
அது எந்த மாதிரி தண்டனையாக இருக்கும்?
இது தூக்கு தண்டனை கூட கொடுங்க.
வணக்கம்ண்ணா.
வணக்கம், சொல்லுங்க சார்.
திருப்புவனத்தில் நிக்கிதான்றவங்க அஜித்குமார்ன்ற ஒருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் தராங்க.
ஆமாம்.
காவலர்கள் அவங்கள அஞ்சு பேர் வந்து காவலர் அஞ்சு காவலர்களை இவங்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் அடிச்சே கொண்டு வர்றாங்க.
ம்.
இன்னும் கம்ப்ளைண்ட்னா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தால வாய் வழியாக தான் சொல்கிறாங்க, இவர் தான் நகையை திருடினாருன்னு.
சொன்னாங்க.
ஆனால் அது எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லை, எஃப்ஐஆரும் போடல.
எஃப்ஐஆர்லாம் எதுவுமே போடல. ம்.
இவங்க அடிச்சே கொண்டு இருக்காங்க காவலர்கள். காவல்துறை எப்படி பார்க்குறீங்க? இல்லை இந்த குற்றம் செஞ்சு தண்டனை கொடுத்தா என்ன மாதிரி தண்டனை கொடுத்தா சரியாக இருக்கும்? உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்க.
அதான் சட்டம் வந்து இன்னும் கடுமையாக்கணும். அதுதான். ஆ. அப்போ ஏன் இப்போ அதாவது குற்றம் செய்யாதவங்களுக்கே அந்த தண்டனைனா, இப்போ குற்றம் செஞ்சவங்களே அப்போ சும்மா தானே செஞ்சுன்னு இருக்கிறாங்க. ஆ, சட்டம் ஒன்று கடுமையாக்கணும், அதுதான் ஒன்று. ம்.
இந்த ஆட்சி சரியாக இருக்குங்களா?
அது சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, சொல்கிற மாதிரி இல்லை.
நோ கமெண்ட்ஸ் சொல்கிற மாதிரிங்களா?
ஆ, சொல்கிற மாதிரி இல்லை.
நன்றிங்கண்ணா. வணக்கம்ண்ணா. திருப்புவனத்தில் நிக்கிதான்றவங்க அஜித்குமார் மேலே வழக்கு தராங்க. என்ன வழக்குன்னா, அவர் வந்து கோயிலில் செக்யூரிட்டியாக இருக்கார், நகை காணாமல் போச்சுன்னு வழக்கு தராங்க. அதுக்கு எஃப்ஐஆர் போல் எதுவும் போடல. காவல்துறை அதிகாரிகள் ஐந்து பேர் அவரை கொண்டு போய் அடித்து சித்திரவதை செஞ்சு, இன்னும் சொல்லப்போனால் மிளகா பொடியை தண்ணியில் கலந்து குடிக்க வச்சு சித்திரவதை பண்ணி கொண்டு இருக்காங்க. இப்போ அவர் இறந்துட்டார். இப்போ இந்த குற்றவாளிக்கு மேலே எந்த தண்டனை கொடுத்தா நல்லாயிருக்கும்? இந்த குற்றம் திரும்ப நடக்கக்கூடாது, என்ன மாதிரி தண்டனை கொடுத்தா இவங்களுக்கு சரி? உங்கள் பார்வையில் எப்படி பார்க்குறீங்க?
என் வழக்கு என்னென்னா, அதிகாரிகளை முதல்ல மேல் அதிகாரியும் கண்டிஷன் பண்ணணும்.
அந்த அதிகாரி மேல் அதிகாரம் கரெக்டாக இருந்தால் கீழ் அதிகாரியும் கரெக்டாக்குவாங்க. புரியுதுங்களா? அதுக்கு தான் என்ன என் கரு கருத்துன்னா தகுந்த தண்டனை கொடுக்கணும். அது குற்றத்தோட ஜாஸ்தியான தண்டனையாக இருக்கணும்.
உங்கள் பார்வையில் எந்த மாதிரி தண்டனை கொடுத்தா நல்லா இருக்கும்? நிறைய பல பலதரப்பட்ட தண்டனைகள் இருக்குது, எது கொடுத்தா சரியாக இருக்கும்?
இப்போ வந்து தூக்கு தண்டனை இல்லை, புரியுதுங்களா? ஜென்மத்துக்கு அவங்க உள்ளவே இருக்கணும். ஆயுள் தண்டனை கொடுக்கணும். அது என் கருத்து.
இந்த ஆட்சி சரியாக இருக்குங்களா?
இந்த ஆட்சி பொறுத்த வரைக்கும் எல்லா ஆட்சியும் கோலால பார்ட்டி தான்ப்பா. எந்த ஆட்சியிலையும் இதே தான் நடக்குது. புரியுதுங்களா? எல்லா ஆட்சியும் இதே தான் நடக்குது. யாரும் சீரானவங்க கிடையாது.
இதுக்கான தண்டனை எது கொடுத்தா சரியாக இருக்கும்?
அதை நான் சொல்கிறேனே, அவங்களுக்கு வந்து தூக்கு மேடை கொடுத்துருங்களேன். ஒரு மூணு பேருக்கு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? இருபது பேருக்கு நீங்கள் வந்து சத்த இருபது பேருக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
ஆனால் ஐந்து பேருமே காவலர்கள். காவலர்களுக்கு எப்படி தூக்கு தண்டனைன்றது சரியா? அது சரியாக வருமா? அது
எங்க உயிருக்கு தண்டனை இதே நான் ஒரு நான் பண்ணேன்னா என்ன கொடுப்பாங்க தண்டனை? உயிர்னா உயிர் தான். அது அதிகாரி இருந்தா என்ன, யார் இருந்தா என்ன, எல்லாரும் உயிர்ன்றது ஒன்று தானே. காசு பணம் பதவி வந்து எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். உயிர் வந்து கொடுக்க முடியுமா? ஏன் தண்டனை கொடுக்க முடியாது?
இவர் பப்ளிக், ஏன்னா அவர் போலீஸ் ஆச்சே.
இருக்கட்டும், அதான் போ அது அந்த திமிரு தான், வேற ஒன்றுமே கிடையாது. அந்த திமிரு மட்டும்தான், அந்த காக்கி சட்டைன்றது மட்டும்தான் அவங்கள காப்பாற்றுது. காக்கி சட்டை மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற மாதிரி பண்ணிவிடுவாங்க. அவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை தான் சொல்கிறேன். போலீஸ் ஸ்டேஷனில் வந்த எல்லாருமே தப்புன்னு சொல்ல, அவங்கள அது என்னன்றனா அந் யார் அந்த விசாரணை கூட்டின்னு போக சொன்னது? ஃபஸ்ட்டு எஃப்ஐ நீங்கள் ஸ்டேஷனில் கேமரா, இன்ஸ்பெக்டரு, எஸ்பி, அதுக்கு மேலே ஐஆர் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் எதுக்கு இருக்காங்க? எஃப்ஐஆர்ன்றது ஒன்று என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்கள். எஃப்ஐஆர்ன்றது என்ன, அது ரீசன் சொல்லுங்கள். அது எஃப்ஐஆர்னா என்ன? எதுவுமே கிடையாது உங்களுக்கு. உங்களை பொறுத்தவரை பேப்பர் மாதிரி தான் அது. பணம் இல்லாதவனுக்கு அது வந்து எஃப்ஐஆர், பணம் இருக்கிறவங்க வந்து அது எஃப்ஐஆர் கிடையாது, வெறும் காலி பேப்பர். யாருக்காக தான் போலீஸ் யாருக்காக தான் மதிக்குதுன்னே தெரியல. நான் போலீஸ் எல்லாரையும் குத்த சொல்ல, சரியான தண்டனை மக்களுக்கான தண்டனை கடிக்குதுன்றதா போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. உங்களை நம்பி தான் வராங்க, நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும். இப்போ சுற்றி இருக்கிற சில அரசியல்வாதி அரசியல்வாதிகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸ்காரை காப்பாற்றலாம், இவன் நம்ம ஜாதிக்காரன், இவன் நம்மளுக்கு தெரிஞ்சவன், நம்ம கட்சிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பேணும். ஓகே, மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா நீங்கள் சரியான தண்டனை கொடுப்பாங்க. சிஎம் பார்வைக்கு போயிருக்கு, அதுலேருந்து அவர் என்ன தண்டனை என்ன டிசிஷன் எடுக்கிறாங்க, சஸ்பெண்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. எஸ்பி ஏன் சஸ்பெண்ட் பண்ணலன்ற ஒரு கேள்வி இருக்குது, ஏன் பண்ணல? எஸ்பி ஸ்பெஷல் ஃபோர்ஸுன்றாங்க. இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது.
ஐயா ஸ்டாலின் அவர்கள் கால் பண்ணி ஒரே வார்த்தை சாரிம்மா தெரியாமல் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு அஜித்குமார் அவங்க அம்மா கிட்ட அழைப்பு விடுறாரு.
ஆமாம் ஆமாம்,
அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அது சாரின்ற ஒரு வார்த்தையால் சரியாக வருமா? போன உயிர் திரும்ப வருமா?
அது போன ஊர் திரும்ப வராதா? சாரி, இப்போ சிஎம்மாக இருக்கிற மக்களுக்காக தானே, மக்களால் தேங்கப்பட தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே நீங்கள். ஏன் நேரடியாக வந்து விசிட் பண்ணல? ஏன் நேரடியாக வந்து பேட்டி கொடுத்து ப்ரெஸ்ஸுக்கிட்ட பேட்டி கொடுத்து நீங்கள் ஏன் பேசலை? ஏன் வீடியோ காலில் பேசணும்னு அவசியமே இல்லையே. எவ்வளோ மீடியா கட்சி மீடியா போடுறீங்க, எவ்வளோ வந்து கூட்டத்தில் கூ கூட்டுறீங்க, ஏன் நீங்கள் வந்து நேரில் வந்து விசிட் பண்ணல? வந்து நூறு கார் இருபது கார் எல்லாம் மக்களால் மக்கள் கொடுத்தது தாங்க, மக்களுக்காக தான் பண்ணணும். ஓகேங்களா? மக்களுக்காக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளோதான்.
திருப்புவனத்தில் நிக்கிதான்றவங்க வழக்கு கொடுத்து ஐந்து காவலர்கள் அஜித்குமார்னு ஒரு இளைஞரை கைது செய்கிறாங்க. கைது செஞ்சு கடும் சித்திரவதை, மிளகாத்தூள் கலந்து கொடுத்து தண்ணியில் அந்த மாதிரிலாம் கொண்டிருக்காங்க. இன்னும் அவங்க கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. வாய் வழியாக சொன்னதுக்கே காவலர்கள் கொண்டு போய் அடித்து சித்திரவதை பண்ணி கொண்டுட்டாங்க. இப்போ இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு திரும்ப அந்த குற்றம் நடக்கக்கூடாது. என்ன மாதிரி தண்டனை கொடுத்தா சரி? உங்கள் பார்வையில் மக்களோட கருத்து சொல்லுங்கள்.
என்னுடைய பார்வையில் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணுன்னா இனி இந்த மாதிரி நடக்கக்கூடாது.
அவங்களுக்கு அந்த கவர்மெண்ட் ஜாப் இதுக்கப்புறம் அந்த சந்ததிக்கு அந்த ஜெனரேஷனுக்கே கிடைக்கக்கூடாது. டோட்டலாக வந்து பேன் பண்ணணும். அப்புறம் வந்து அவங்களுக்கு இந்த கடுங்காவல் தண்டனை கொடுக்கணும். ஆமாம், அதுதான்.
இந்த ஆட்சி சிறப்பாக இருக்குங்களா?
இந்த ஆட்சி சிறப்புன்னு எந்த ஆட்சியும் சிறப்புன்னு சொல்ல முடியாது. எல்லா ஆட்சியும் நடந்துட்டு தான் இருக்குது. பட் இந்த மாதிரி லாக்அப் டெத்து இனி நடக்கக்கூடாது.
ஆனால் இவங்க ஆட்சியில் அதிகமாக அது மாதிரி லாக்அப் டெத் நடக்குதுங்க.
நடக்குது, ஏடிஎம்கேலும் நடந்திருக்குது, டிஎம்கேலும் நடந்திருக்குது, நடந்துட்டு தான் இருக்குது. இது தடுக்கப்படணும். காவலர்கள் மேலே ஒரு கைட்லைன்ஸ், ஒரு க அவங்களுக்கு கண்ட்ரோல் வரணும். எல்லாரையும் பிடிச்சி அடிக்கிறது, ரோட்டில் பிடிச்சி அடிக்கிறது, எதனா ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக லாக்அப் டெத் வச்சு அவனை போட்டு அடிக்கிறது, அதெல்லாம் தடுக்கப்படணும். அவங்களுக்கும் ஒரு கண்ட்ரோல், இவ்வளோ தான், இதுக்கப்புறம் பனிஷ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு பப்ளிக் மேலே ஒரு அவங்களுக்கு ஒரு பயம் வரணும். அதான்.
தெரியல, ஐந்து காவலர்கள் அஜித்குமார்ன்ற ஒரு நபரை அழைச்சிட்டு போய் அடிச்சே கொண்டு இருக்காங்க. இன்னும் அவங்க கம்ப்ளைண்ட்டே தரல, வாய் மொழியாக தான் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க நகை திருடு போச்சுன்னு. அதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, அவர் தான் திருடினான்றதுக்கான எந்த ஒரு உறுதித்தன்மையும் கிடையாது. அவங்க சொன்ன பேரில் காவல்துறை அடித்து சித்திரவதை பண்ணி கொண்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு அந்த குற்றவாளிகளுக்கு அந்த காவலருக்கு என்ன தண்டனை கொடுத்தா சரியாக்கும்? உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க.
குற்றவாளிகள் அஞ்சு பேர் காவல்துறைக்குமே ஆயுள் தண்டனை கொடுக்கணும். காவல்துறை வந்து தன்னிச்சையாக செயல்படுது. காவல்துறை வந்து அரசாங்க கட்டுப்பாட்டுக்கு கட்டுப்பட்டது. காவல்துறை அவங்க இஷ்டம் செயல்படுறாங்க. விசாரணை இல்லாதவே இது ஒரு ஒருத்தனை அடிச்சு கொலை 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 பண்ணிக்கிறாங்க. இது நிறைய நடந்துன்னு இருக்குது, தமிழ்நாட்டில் நிறைய நடந்துன்னு இருக்குது. இதுக்கு வந்து ஆட்சி தான் முழு இது. ஆனால் சும்மா வாய் மூலமாக சொன்னதுக்கு இவ்வளோ பெரிய நடவடிக்கை எடுக்குதுன்னா இது தமிழ்நாடு வந்து ரொம்ப கீழ்த்தரமான நிலையில் போயின்னுக்குதுன்னு அர்த்தம்.
இந்த ஆட்சி எப்படியா சிறப்பாக இருக்குங்களா?
சிறப்பு ஆட்சி சிறப்பு இல்லை.
நாம் தமிழர் ஆட்சி வந்து என்ன மாதிரி தண்டனை கொடுப்பீங்க? இதே குற்றம் நாம் தமிழர் ஆட்சியில் நடக்குது, அப்போ என்ன மாதிரி தண்டனை கொடுப்பீங்க?
ஒரே வாரத்தில் உண்மை நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை தான் நிச்சயம். எது? மரண தண்டனை தான் நிச்சயம். இருப்பாங்க.
சீமான் வந்தால் குற்றங்கள் குறையுன்றீங்க.
சீமானண்ணன் வந்தால் தான் குற்றங்கள் குறையும். ஆனால் இந்த காக்கி சட்டை போட்ட இந்த அஞ்சு காண்டாமிருகங்களும் என்ன தண்டனை கொடுக்குறது? மரண தண்டனைக்கு அப்பால வேறு எந்த தண்டனையும் இல்லை. அதனால் இவங்களை கண்டிப்பாக அது அந்த மனைவிமார்கள் வந்து இந்த சாலையில் உட்காந்தாங்களே, நல்லா நகை நட்டு போட்டுன்னு எங்கேயோ அலங்காரத்துக்கு போகிற மாதிரி, அவங்களுக்கு அறிவு வேணும். அவங்களுக்கு சோறாக்கி போகிறாளுங்களே, அது செமிக்குமா? இந்த காக்கி சட்டை வந்து வரப்பாக போட்டுக்குன்னா இவங்க கடவுள்னு நினச்சிட்றாங்க. ஆனால் இவங்க சாதாரண கான்ஸ்டேபிள். தனிப்பிரிவு என்ன தனிப்பிரிவு? இவங்க என்ன வானத்திலிருந்து குச்சாங்களா தனிப்பிரிவு? யாரை கேட்டு இவனுக்கு தனிப்பிரிவு போடுறாங்க? மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு உனக்கு எதுக்குடா தனிப்பிரிவு? இவனுக்கு எல்லாருக்குமே நாம போட்டதான், மக்களுடைய பணத்தில் தானே இவனுக்கு சம்பளம் வாங்குறாங்க. அப்புறம் என்னத்தை இவனுக்கு தனிப்பிரிவுலேருந்து என்னத்தை மக்களை காப்பாற்ற போகிறானுங்க? திருட்டு களவாடி பையங்க மாதிரி வேலை செய்யறதுக்கு இவனுக்கு தனிப்பிரிவு யார் வச்சான்? யார் யார் எவ்வளோ எவ்வளோ கொள்ளடிக்கலான்றதுக்கு தான் இவனுக்கு தனித்தனியாக பிரிவு ஆரம்பிக்கிறது. இந்த கொள்ளையில் உயர் அதிகாரிக்கு பங்கு உண்டு. இனி இது மாதிரியான நிகழ்வு நடந்தால் மக்கள் சாதாரணமாக பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஏற்கனவே திராவிட கட்சியினுடைய ஆட்சி ஒரேடியாக முடிஞ்சு போச்சு. இனி எதையாவது கொண்டு கம்பை பிடிச்சி மேலே ஏறலாம்னு நினைக்கிறாங்க. அது எந்த காலத்துக்கும் நடக்காது. எவ்வளோ கொள்ளடிக்கலாம், காசு சேர்க்கலாம், அடுத்த தேர்தல் எப்படி வெற்றி அடையலாம், மக்களை எப்படி ஏமாற்றலாம், இது மட்டும்தான் அவங்களுடைய வேலையாக இருக்குது. இதெல்லாம் ஒளிஞ்சாதான் வரும். அதுக்கு நாம் தமிழர் தான் ஒரே ஒரு விடிவு காலம்.
தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். ஏன்னா அதனுடைய வலி, அதனுடைய துன்பம், அஜித்குமாருடைய குடும்பம் எப்படி துன்பப்படுதோ, சிரமப்படுதோ, கஷ்டப்படுதோ, அந்த கஷ்டத்தை இவங்களும் அனுபவிச்சாதான் திரும்பவும் எந்த காவலரும் இந்த மாதிரி தவறு செய்யாமல் இருப்பாங்க.
உத்தரவாதம் பண்ணி அவரை கொண்டிருக்காங்க. இது உங்களை பற்றி உங்கள் கருத்து என்ன? அவங்களுக்கு தண்டனை கொடுத்து என்ன மாதிரி தண்டனை சரியாக இருக்கும்?
ஆள் தான் கூட சொல்லுங்கள்.
ஆயுள் தண்டனைங்களா?
ஆமாம்.
இந்த ஆட்சி, இந்த அரசு எப்படி இருக்குது?
அரசு சரியில்லை, சரியில்லை.
நன்றிங்கய்யா. திருப்புவனத்தில் நிக்கிதான்றவங்க ஒரு கம்ப்ளைண்ட் தராங்க அஜித்குமார் மேலே. கோயிலில் வந்து செக்யூரிட்டியாக இருக்காங்க. அந்த அம்மா கொடுத்த கம்ப்ளைண்ட் பேரில் ஐந்து காவலர்கள் என்ன பண்ணுறாங்க, இவர் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க. இன்னும் கம்ப்ளைண்ட் என்னன்னா வாய் வழியாக அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் மட்டும் தராங்க, எதுவும் எழுதி தரல, எஃப்ஐஆரும் போடல. இந்த காவலர்கள் கொண்டு போய் அடித்து சித்திரவதை பண்ணி ஆணூர் மிளகாதூளை போட்டு குடிக்கிற தண்ணியில் மிளகாதூளை கலந்து குடிக்க வச்சு சித்திரவதை பண்ணி கொண்டுட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன கருத்து நினைக்கிறீங்க? இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுத்தா என்ன தண்டனை தரலாம்?
ஆ என்னோட கருத்து கணிப்புன்னு கேட்டிங்கன்னா ஆட்சி சரியில்லைண்ணா. இது மாதிரி வே எங்கள் எடப்பாடி ஆட்சியில் வந்துச்சா, எந்த ஆட்சியில் வந்துச்சு, இதெல்லாம் கட்சி சரியில்லைண்ணா, அவ்வளோதான். அந்த தைரியத்தில் தான் அவங்க வர்றாங்க. இத்தனைக்கும் செக்யூரிட்டி ஏழை, காருக்காரன் வந்தவன் பணக்காரன், பணக்காரத்துக்காக தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்படி தான் அதான் போன ஆட்சி தானே எல்லாத்துக்கும் காரணம். இது மாதிரி ஏமாந்தவங்கள இப்போ சாகடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு எதனா குடும்பத்தில் எதனா ஒன்று நல்லா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, அவங்களுக்கு நல்லா ஒரு க நல்லா பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு தரலாம், குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை தரலாம்?
குற்றவாளிக்கு அவங்கள வந்து சாகலாம் அடிக்க தேவையில்ல. இதே மாதிரி அவங்களுக்கும் அவன் பண்ணா மாதிரி அந்த தண்டனை அதோட டபுளாக கொடுக்கலாம்.